ஆதிரா ஜங்ஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷல் காரமாக காரா பூந்தி செய்ய போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இதை செய்கிறதுக்கு கால் கிலோ அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதோட அரிசி மாவு ஐம்பது கிராம் கலந்துக்கோங்க. ஸ்பூன் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு பெரிய டேபிள் ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கணும். அரை ஸ்பூன் காயத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதோட தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு இதை மொதல் நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை நம்ம கரைக்கணும். மாவு வந்து நம்ம கரைக்கும் போது நல்லா ஒரு செமி லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது, ரொம்ப இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு இருந்தால் போதுமானது. அப்போ தான் பூந்தி கரண்டியில் நம்மளால் தேய்க்க முடியும். இதுதான் அந்த பூந்தி கரண்டி. இதை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். இது இல்லாதவங்க இந்த மாதிரி ஜல்லி கரண்டி வச்சும் நம்ம காரா பூந்தி செஞ்சுக்கலாம். இப்போது ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிட்டு நல்லா சூடான கடலை எண்ணெயில் இந்த மாதிரி கரண்டியை வச்சு தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ஒன்று போல் விழும். அதாவது ஷேப் வந்து ஒன்று போல் இருக்கும். இப்போது நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி கரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஷேப் கிடைக்காது. ஒவ்வொன்றும் வேக வேகமாக விழுகிறதுல வேறு வேறு மாதிரி ஷேப்பில் க கன்வெர்ட் ஆகிடும். இந்த மாதிரி ரெண்டு நட மாவை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இந்த பபுள்ஸ்லாம் நல்லா அடங்குற அளவுக்கு நாம் இதை பொரித்து எடுக்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. திரும்ப உங்களுக்கு ஹீட்டு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஹையில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கி வந்துருச்சு. இதை வந்து இந்த மாதிரி வடிகரண்டி இருந்துச்சுன்னா ஈஸியாக எடுத்துடலாம். உங்களுக்கு சுட்டு எடுத்த அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பொறு பொறுப்பாக இருக்கும். இதே ரேஷியோவில் நீங்கள் மாவு கரைச்சிங்கன்னா நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கோங்க. அடுத்து நான் நிலக்கடலை வறுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பச்சை நிலக்கடலையை இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். அது வந்து கவனமாக பார்த்து வருங்க, வேகமாக தீஞ்சிரும். கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்தா தான் நம்மளுக்கு பொறு பொறுப்பு இருக்கும். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு நிலக்கடலை போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே தான் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி கலர் கொஞ்சம் நல்லா மாறி வரவும் நம்ம எடுத்துடலாம். அதாவது அடுத்து இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் தீஞ்சு போய்டும்னு ஃபீல் ஆகும்போது எடுத்துடணும். அதே மாதிரி ஒரு கையளவுக்கு வெள்ளைப்பூடை நல்லா இடித்து போட்டிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் பெரிய பல் பூடாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ரசப்பூடு போட்டிங்கன்னா நல்லா வேகமாகவே சீக்கிரமாகவே கிறிஸ்பியாகி வந்துடும்.
ஸோ அதையும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கையளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அடுப்பை வந்து சிறு தீயில வச்சு தான் நீங்கள் பொரிக்கணும். அப்படியே கொஞ்சம் கிறிஸ்பியான உடனே எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துருங்க. இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க காரா பூந்தியில் மேலும் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் இல்லை முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிக தேவைன்னா நீங்கள் கூட போட்டுக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் போல் உப்பு தூவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க நிலக்கடலை, கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதெல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டிங்கன்னா அந்த மிளகாய் பொடி, உப்பு எல்லாம் ஒன்று போல் கலந்து வந்துடும். ஆக்சுவலாக இனிப்பு பூந்தி, லட்டு எது செய்யணுன்னாலும் இந்த மாதிரி நம்ம கடலை மாவில் பூந்தி சுட்டு எடுக்கணும். ஸோ பேஸ் வந்து இந்த பூந்தி சுடுறது தான். அன்பு என்னும் தீபத்தால் நம் இல்லங்களை ஒளிமயமாக்கிடுவோம். மீண்டும் சந்திப்போம்.